தொடக்க நூலில் இருந்த வாசகம் அதிகாரம் எட்டு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி இரண்டு வரை கடவுள் நோவாவையும் அவருடைய பேலிக்குள் இருந்த எல்லா காட்டு விலங்குகள் கால்நடைகள் அனைத்தையும் நினைவு கூர்ந்தார் ஆகவே மண்ணொலிகள் மீது காற்று வீச செய்தார் வெள்ளம் தணியத் தொடங்கியது பேராலத்தின் ஊற்றுகளும் வானங்களின் மத~ மதகுகளும் மூடப்பட்டன வானத்தில் இருந்து மழை பெய்வது நின்றது மண்ணுலகில் வெள்ளம் வற்றி குறைந்து கொண்டே வந்து நூற்~ நூற்றி நாள் முடிவில் வடிந்தது. ஏழாம் மாதத்தில் பதினேழாம் நாளன்று ஆராரத்து மலைத்தொடர் மேல் பேலை தங்கியது பத்தாம் மாதம் வரை வெள்ளம் குறைந்து கொண்டே வந்தது பத்தாம் மாதத்தின் முதல் நாள் மலை உச்சிகள் தொட தெரிந்தனர் நாற்பது நாட்கள் முடிந்த பின் பேளையில் தாம் அமர்ந்திருந்த ரத்தை நோவா திறந்து காகம் ஒன்றை வெளியே அனுப்பினார் அது மண்ணுலகில் வெள்ளம் மற்றும் வரை போவதும் வருவதுமாக இருந்தது வெள்ளம் வெள்ளடைந்து விட்டது என்று பார்க்க புற ஒன்றை தம்மிடமிருந்து வெளியே அனுப்பினார் ஆனால் அதற்கு கால் வைத்து தாங்குவதற்கு இடம் தென்படாததால் அது அவரிடமே பேலைக்குள் திரும்பி திரும்பி வந்தது ஏனெனில் நிலப்பரப்பு முழுவதிலும் இன்னும் வெள்ளம் நின்றது ஆகவே அவர் தம் கையை நீட்டி அதை பிடித்து தம்மிடம் வேலைக்குள் சேர்த்து கொண்டார் அவர் இன்னும் ஏழு நாட்கள் காத்திருந்து மீண்டும் புறாவை பேலியிலிருந்து வெளியே அனுப்பினார் மாலையில் அது அவரிடம் திரும்பி பொழுது அதன் அகில் அதன் அழகில் அது கொத்தி வந்த இலை இருந்தது அப்பொழுது நோவா மண்ணுலகில் வெள்ளம் வற்றிவிட்டது என்று தெரிந்து கொண்டார் இன்னும் ஏழு நாட்கள் காத்திருந்த பின் வெளியே அனுப்பினார் அது அவரிடம் மறுபடியும் திரும்பி வரவில்லை அவருக்கு அறுநூற்றொன்று வயதான ஆண்டின் முதல் மாதத்தின் முதல் நாளில் மண்ணுலகை பரப்பிய இருந்த வெள்ளம் பற்றியது அப்பொழுது நோவா பேலியின் மேற்கூரையை திறந்து பார்த்தார் இதோ நிலமெல்லாம் உழந்திருந்தது இரண்டாம் மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாளில் மண்ணுலகில் நீர் நீர் வற்றி இருந்தது அப்பொழுது கடவுள் நோவாவிடம் கூறியது நீயும் உன்னுடன் உன் மனைவியும் உன் புதல்வர் உன் புதல்வியரின் மனைவியும் பேளையிலிருந்து வெளியே வாருங்கள் உன்னுடன் உயிரோடு இருக்கும் பறவைகள் விலங்குகள் நிலத்தில் ஒருவன உயிரினங்கள் எல்லாவற்றிலும் அவை பன் மடங்காகட்டும் பூவுலகில் அவை பழகி பெருகி பலன் தரட்டும் ஆகவே நோவாவும் அவர் புதல்வர் அவர் மனைவியும் அவர் புதல்வரின் மனைவியாரும் அவருடன் வெளியே வந்தனர் விலங்குகள் பறவைகள் நடமாடும் அனைத்து வகை வகையாக பேளையிலிருந்து வெளியே வந்தனர் நோவா பழி செலுத்தல் அப்பொழுது நோவா ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் கட்டி அதன் மேல் எல்லா வகை தக்க விலங்குகள் தக்க பறவைகளிலிருந்து எடுக்கப்பட்டவற்றை எரி எரிபலியாக செலுத்தினார் ஆண்டவர் நறுமணத்தை நுகர்ந்து தமக்குள் சொல்லி கொண்டது மனிதரை முன்னிட்டு நிலத்தை இனி நான் சபிக்கவே மாட்டேன் ஏனெனில் மனிதரின் இதய சினத்தை இளமையிலேயே தீமையை உருவாக்குகின்றது இப்பொழுது நான் செய்வது போல் இனி எந்த உயிரையும் அழிக்கவே மாட்டேன் மண்ணுலகில் இருக்கும் நாளளவும் விதிக்கும் காலமும் அறுவடை காலமும் குளிரும் வெப்பமும் கூடை காலமும் குளிர்காலமும் பகலும் இரவும் என்றும் போய்வதில்லை இது ஆண்டவர் வழங்கும் அருவாக்கு இறைவாமக்கு நன்றி இயேசு புகழ் மரிய வாழ்க சமாதானம் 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 whenever